Good morning guys. இன்றைக்கி வளமையான ஒரு வீடியோவில் வந்திருக்கோம். வளமையான வீடியோன்னு சொல்கிற நேரம் இந்த விலை மாற்றம் கூட வளமைக்கு மாற இல்லாமல் வளமையான அதே விலையில் நிற்கிது. ஸோ அதை அப்படியே பார்க்க போகிறோம். பார்க்கலாம். இன்றைக்கி 2025 ஏழாம் மாதம் 25ஆம் தேதிக்கு உண்டான விலைப்பட்டியலோட வந்திருக்கோம். நம்ம ஆரம்பத்தில் வளமையாக கோவாவில் ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி பார்ப்போம் கோவா. கோவா ஒரு கிலோ இன்றைக்கி 130 ரூபா. இது கடந்த திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் 180 ரூபாயில இருந்துச்சு. அதுக்கு முதல் திங்கக்கிழமை வந்து 230 ரூபாயில இருந்துச்சு. 230 ரூபாயில 2 வீக்காக இருந்தது. குறைஞ்சி இன்னைக்கு 130 ரூபாய்க்கு கோவா வந்திருக்கு. கேரட் இன்னைக்கு ஒரு கிலோ 250 ரூபாயும், லீக்ஸ் ஒரு கிலோ 120 ரூபாயும் போகுது. அடுத்தது ராபு. ராபு ஒரு கிலோ 80 ரூபா போகுது. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 120 ரூபா பீட்ரூட். கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 150 ரூபா போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு விலை கூடி இருக்குன்னு சொன்னோம். நேற்றைய விலை இன்னைக்கு 340 ரூபா ஒரு கிலோ உருளைக்கிழங்கு. சிவப்பு உருளைக்கிழங்கு வந்து 310 ரூபாயில போய்கிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நூக்கோல். நூக்கோல் 90 ரூபா. அதுவும் எந்த விலை மாற்றமும் இல்லாத இருக்குது. அடுத்தது குடைமிளகாய். குடை மிளகாய் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் இன்னைக்கு ஒரு கிலோ சிகப்பு குடைமிளகாய் போகுது. அடுத்தது மஞ்சள் வந்து 1400 ரூபாயும், பச்சை வந்து 1000 ரூபாயும் போய்கிட்டு இருக்கு குடைமிளகாய். பாசில். பாசில் கிலோ 700 ரூபா போகுது. அடுத்தது சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா கிலோ 400 ரூபா போய்கிட்டு இருக்கு. சிவப்பு கோவா வந்து 1300 ரூபா போகுது. அடுத்தது சல்தரி பார்த்தீங்கன்னா சல்தரி கிலோ 1000 ரூபாயும், கொத்தமல்லி கிலோ 200 ரூபாயும், ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ 800 ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. அடுத்தது சலாது. சலாது ஒரு கிலோ இன்னைக்கு 150 ரூபா போகுது. சிவப்பு சலாது வழமை போலவே அது 400 ரூபாயில நிற்குதுன்னு சொன்னோம். சிவப்பு சலாது ஒரு கிலோ 400 ரூபா. புதினா கிலோ 750 ரூபாயும், பாஸ்லி பார்த்தீங்கன்னா கிலோ 600 ரூபாயும், ரூபா பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோஸ்மேரி. ரோஸ்மேரி கிலோ 1000 ரூபா போகுது. ப்ரொக்கோலி. ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா 1800 ரூபா. ப்ரொக்கோலி இன்னைக்கு ஒரு கிலோ 1800 ரூபா. ப்ரொக்கோலி மட்டும் கூடி இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ப்ரொக்கோலி வந்து கடந்த திங்கக்கிழமைய 500 ரூபாயில இருந்தது. அது இன்னைக்கு 1800 ரூபாய் ஏறி கூடியிருக்கு. இன்னும் 3 நாள் 5 நாளுக்குள்ள இருக்க விலை வித்தியாசத்தை நீங்கள் பார்க்கலாம். அடுத்து பச்சை. பச்சை பார்த்தீங்கன்னா கிலோ 150 ரூபாயும், பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா அதே 150 ரூபாயில் நிற்கிது. இது ரெண்டுமே 150 ரூபாயிலேயே நீண்ட நாள் நிற்கிறத நம்ம பார்க்க முடியுது. அடுத்தது பச்சை சுக்கினி. பச்சை சுக்கினி பார்த்தீங்கன்னா 250 ரூபாயும், மஞ்சள் சுக்கினி. மஞ்சள் சுக்கினி கிலோ 600 ரூபாயும் போய்கிட்டு இருக்கு இன்னைக்கு. அடுத்தது நீல ராபு. நீட்ட ராபு பார்த்தீங்கன்னா 120 ரூபா. விலை மாற்றமே இல்லாமல் கிலோ 120 ரூபாயில நீல ராபு நிற்கிறது. அடுத்தது கறிமிளகாய் பார்த்தீங்கன்னா கறிமிளகாய் கிலோ 400 ரூபாயில நிற்கிறத பார்க்கலாம். இதுதான் இன்னைக்கு நாளோட விலை பட்டியல். இதில் பார்த்தீங்கன்னா பெருசாக விலை மாற்றம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகே கைஸ், பாய். இந்த வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம்.